ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, மேடம் வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. இந்த டென்டல் ஹாஸ்பிட்டல். அது அரபியில் சொல்கிறது இருந்தால் தபீப் இஸ்னான் அப்படின்னுவாங்க, இல்லை இஸ்னான் தபீப் அப்படின்னுவாங்க. இவங்க வந்து வார்த்தை மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிற வார்த்தையே சரியாக தப்பான்னு தெரியல, கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. இவங்க சொல்கிறது வந்து எனக்கு புரியும், ஆனால் திரும்ப எனக்கு பேச வராது. அந்த உச்சரிப்போடு பேச வராது. அது ஒன்று தான் குழப்பம். வீட்டுக்கு போகணும் எதுவுமே சொல்லலை, காரில் வெயிட் பண்ணுன்ற மாரியும் சொல்லலை, வீட்டுக்கு போகணும் சொல்லலை. அவங்க மட்டும் இறங்கி போயினேன்ட்டாங்க. அதால் நான் வெளியே வெயிட் பண்ணியிருக்கேன். முன்னாடி ஒரு செல்ஃபோன் கடை ஒன்று இருக்குது, அது உள்ளே போய் சும்மா அப்படியே சுற்றி பார்க்கலான்னு ஒரு யோசனை. சுற்றி பார்க்கலாமா? பார்க்கலாம்.
இந்த கடவுளை தான் போய் பார்க்கலாம். கரெக்டாக அந்த ஒயில ஒரு குருவி கூடு கட்டி இருக்குது பாருங்க. இருக்க இடம் இல்லைன்னா இதுமாரி தான் வாழணும் போல் தெரியுது. அது தூரம் இருந்து பார்க்க சரியாக தெரில, ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஃபோனு பாதிக்கு பாதி ஆஃபரில் தான் நிறையா மொபைல் போட்டுருக்காங்க. இது சாம்சங் S23ன்னு நினைக்கிறேன். 198 தினார், நம்ம ஊர் காசுக்கு 55,449 ரூபா. நல்லா கேமரா குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கும். 200 மெகா பிக்சல் வரைக்கும் ஜூம் போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்சங் 24 FE, இது வந்து 150 தினார், நம்ம ஊர் காசுக்கு 42,007 ரூபா. இது கூட நல்லா கேமரா குவாலிட்டி எல்லாம் சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் iPhone 14, வெறும் 14 மட்டும்தான், 150 தினார், நம்ம ஊர் காசுக்கு 50,408 ரூபா. இதெல்லாம் வாங்கலாமா? கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது ஐஃபோன். கேமராலாம் நல்லா பக்காவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் iPhone 16 Pro Max, இது வந்து 387 தினார், நம்ம ஊர் காசுக்கு 1,08,518 ரூபா வரும். 3 கேமரா. ஐஃபோன் வாங்கினா 3 கேமரா வச்ச ஃபோன் தான் வாங்கணும். அப்புறம் 15 Pro Max, இது வந்து 330 தினார், நம்ம ஊர் காசுக்கு 92,415 ரூபா. இந்த டபுள் வச்சு கேமரா வச்ச ஐஃபோன்லாம் வாங்கக்கூடாது, வாங்கினா 3 கேமரா வச்ச ஐஃபோன் தான். பல பேருக்கு அது கனவு. அப்புறம் iPhone 15, இது வந்து 200 தினார், நம்ம ஊர் காசுக்கு 56,004 ரூபா. நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்கப்புறம் 73 இன்ச்சில் டிவி ஒன்று பார்த்தேன். இது 239 தினார், நம்ம ஊர் காசுக்கு 66,931 ரூபா. அப்புறம் 32 இன்ச்சில் ஒரு டிவி பார்த்தேன். அது 20 தினார், நம்ம ஊர் காசுக்கு 5,600 ரூபா. 5,600 ரூபா விற்குது டிவி. அதுக்கப்புறம் சாம்சங் டேப் ஒன்று பார்த்தேன். அது 190 தினார், நம்ம ஊர் காசுக்கு 53,209 ரூபா. மொபைலு லேப்டாப்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு காருக்கே வந்துட்டேன். டைம் இப்போ மணி 1:52 ஆகுது. எனக்கு ஸ்கூல் ஓனர் போயிட்டார் போல் தெரியுது. மேடம் இன்னும் வரல, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க.
இதெல்லாம் மொபைல்லாம் பார்த்தீங்களா, நான் கம்மி ரேட்டில் தான் கிடைக்குது. அது ஐஃபோன்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. என்ன பண்ணுறது, காசு இருந்தால் வாங்கலாம், இல்லையே. மேடம் கால் பண்ணி குமார் வெஜிடபிள் கடைக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெஜிடபிள் கடைனா இங்கே பக்கத்துலேயே போய் வாங்குற கடை கிடையாது, கொஞ்சம் தூரமாக இருக்கிற கடைக்கு போ, ஏன்னா எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும் அப்படின்னாங்க. அந்த கடையில் தான் ஸ்ட்ராபெரி அதிகமாக எனி டைம் ஸ்டாக் இருக்கும். அதால் நம்ம போவோம், அந்த கடைக்கு போய் பொருள் வாங்கின்னு வரணும். என்ன பொருள் சொல்கிறாங்கன்னு பார்த்து வாங்கின்னு வரலாம். பொருள் இங்கே சொன்னாங்க, ஒரு நாலஞ்சு பொருள் சொன்னாங்க. அது ரூம்லேருந்து வெளியே வரத்துக்குள்ளே மறந்துடுச்சு. அங்கே போயிட்டு ஒரு முறை ஃபோன் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராபெரி, இந்த ஸ்ட்ராபெரி பழம் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா இந்த பின்னாடி பக்கத்தில் பாதி பழம் வந்து அழுகி போயிருக்கும். இது ஒரு 4 பாக்ஸ் கேட்டாங்க. 4 பாக்ஸ் நல்ல பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து அரபியில் சொல்கிறதா இருந்தால் ஃபரவுலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கூசா, இது ஒரு பாக்ஸு கேட்டாங்க, இது ஒன்று எடுத்துக்கினேன். அப்புறம் வந்து கேரட் ஒரு பாக்ஸு கேட்டாங்க. கேரட் வந்து இவங்க அரபியில் சொல்கிறது இருந்தால் ஜித்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் இது ரெண்டும் ஒரு ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறம் தக்காளி, இது கொஞ்சம் நல்லா பெரிய பாக்ஸாகவே எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் மாதுளை பழம், இங்கே அரபியில் சொல்கிறது இருந்தால் ரமான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இந்தியா பிராண்டு தான் கேட்பாங்க, அதில் இந்தியாவில் ஒன்று எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து கேஆர், அது வந்து வெள்ளரிக்காய். அதுக்கப்புறம் பனானா ஒன்று ஒரு பாக்ஸ் கேட்டாங்க, அது வந்து மவுஸ். அப்புறம் வந்து திராட்சை பழம், இது வந்து அனாப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பொருள் வாங்கின்னு இருக்கும்போதே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி ஓனர் காரு வேணும்னு, அப்புறம் டக்கு டக்குன்னு பொருள் எடுத்து போட்டுக்கின்னு, அதுக்கப்புறம் வீட்டை எடுக்கலை பாதி பொருள், ஏன்னா லேட் ஆகும்னு சொல்லிட்டு பொருள் எடுத்து போட்டுன்னு எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டு, அதுக்குள்ளே ஓனர் என்ன பண்ணிட்டாரு, கூட இருக்கிற டிரைவர் இட்டுன்னு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டார். நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா பொருள் வச்சுட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்து கார் விட்டுட்டு நீ அந்த டிரைவர் காரில் வீட்டுக்கு போ அப்படின்ட்டாரு. இப்போ தான் போய் கார் விட்டுட்டு அந்த டிரைவர் காரில் வந்து உக்கார்றேன். என்ன பண்ணுறது, இப்படிலாம் அலையிறதா இருக்குது பாருங்கள். சாப்பாடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு சாப்பிட்டேன். அது கூட சில ஸ்வீட்டும் வந்துச்சு. அதில் ஸ்வீட்டும் டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. தெரியுதா? இது உள்ளே வந்து இந்த பிஸ்தா தூள் இருக்கும், நல்லா இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். தரமாக இருக்குது. இதுதான் வந்து அந்த பக்கல்வான்னாங்கல்ல, பக்கல்வா அது. நான் சரி தெரியலாம், ஃபோட்டோ சைடில் போடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.